கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மாதம் வாக்குத்தத்தமாக யோவான் 3ஆம் அதிகாரம் அந்த 16ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். தம்முடைய ஒரே பேரான குமாரன் மேல் விசுவாசம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் மேலே விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். விசுவாசிக்கிறவன் எவனோ, யார் விசுவாசிக்கிறார்களோ அவங்களுக்கு தான். தம்முடைய ஒரே பேரான குமாரன் இயேசுவின் மேல யாருக்கு உண்மையான விசுவாசம், பற்றுதல், ஒரு தெய்வ பயம், அந்த நாமத்தின் மேல ஒரு அக்கறை, கரிசனை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்வார்களோ, கெட்டு போகாத நித்திய ஜீவனை அடைவார். கெட்டு போகாத நித்திய ஜீவனை அடையும்படி அந்த குமாரனையே தந்தருளினார். கெட்டு போகாத நித்திய ஜீவன், ஒரு நாளும் கெட்டு போகல. இயேசுவை நம்பின ஒருவரும் ஒரு நாளும் கெட்டு போனதில்லை. வாழ வைத்திருக்கிறார். கெட்ட மனிதர்களை நல்ல மனிதர்களாய் மாற்றி இருக்கிறார். அதுதான் ஜீவன் என்று சொல்லும்போது நித்திய ஜீவன் சொல்லப்பட்டு மொத்தம் மூன்று விதமான ஜீவன். புது ஜீவன், புது ஜீவன். நாம் பழைய மனிதர்கள் அல்ல, பழைய கோபக்காரர்கள் அல்ல, பழைய அக்கிரமக்காரர்கள் அல்ல, பழைய அநீதர்கள் அல்ல, பழைய அசுத்தங்களில் இருந்தவர்கள் அல்ல. நாம் இனி புது மனிதர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஒரு புதிய ஜீவன். எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் 19, 20 வருஷத்தை நீங்க அப்புறம் வாசித்து பார்த்தீங்களானால் புதிய ஜீவன். இயேசு நமக்கு என்ன ஜீவன் தருகிறார்? புது ஜீவன். நாம் எல்லோரும் என்ன ஜீவன் பெற்றிருக்கிறோம்? புது ஜீவன் பெற்றிருக்கிறோம். புதுமையான ஜீவனை நாம் பெற்றிருக்கிறோம். கர்த்தருடைய கிருபைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புது ஜீவன் நமக்கு தந்தருளினார். அந்த புது ஜீவனுக்கு அடுத்ததாக பார்க்கிறோம் யோவான் 10ஆம் அதிகாரம் 10, 11 வசனத்துல, திருடன் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேறொன்றுக்கும் வாரான், நானோ என் ஆடுகள் ஜீவன் பெற பரிபூரணப்பட வந்தேன். நம்முடைய வாழ்க்கையானது, ஜீவனானது எப்படி இருக்கணுமா? பரிபூரணமாய் ஆசீர்வாதத்தோடு கூட, பலத்தோடு, சுகத்தோடு, நன்மையோடு, கிருபையோடு, தேவ நடத்துதலோடு, தேவ பாதுகாப்போடு, ஆபத்தில் துணை நின்று எல்லா நேரங்களிலும் நம்மை கரிசனை உள்ளவராக, உலகத்தின் முடிவு பர்யந்த சகல நாட்டிலும் நம்மோடு கூட இருக்கிறவராக ஒரு பரிபூர்ண வாழ்க்கை.
குறைவுள்ள வாழ்க்கையில தான் ஆரம்பிக்கிறோம். ஆலயத்துக்குள்ள வரும்பொழுது குறைவுள்ளவர்கள் தான் வரும். ஆனால் வர வர அவர் விசுவாசிக்க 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 நம்முடைய வளர்ச்சி மாறுகிறது, நம்முடைய ஆசீர்வாதங்கள் மாறுகிறது, நம்ம மேல தேவன் வைத்திருக்கிற அளவில்லாத அன்பு வெளிப்படுகிறது. தீமைக்கு பொல்லாப்புக்கு நம்மை அவர் விலக்கி காக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அவர் பரிபூரண ஜீவனை கொடுக்கிறார். நீ கடன் வாங்காது இருப்பாய், கடன் கொடுப்பாய். அந்த நிலைக்கு நம்மை உயர்த்தி வைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம் நித்திய ஜீவன். இன்றைக்கு நமக்கு வாக்குத்தத்தமே நித்திய ஜீவன் தான். குமாரனை ஏற்றுக்கொண்டாயா உனக்கு நித்திய ஜீவன். அதான் நித்திய ஜீவத்தை எப்போது அடைய போகிறோம்? அந்த நித்தியத்திற்குள்ள பிரவேசிக்கும் பொழுது. நம்மளுடைய மரணம் என்கிற அந்த டிரான்ஸ்பருக்கு பிற்பாடு நாம் christ வுக்குள் வாழ்வதனால், christ வை விசுவாசிக்கிறதுனால் அந்த அந்த நித்திய ஜீவனுக்குள்ள நம்மை பிரவேசிக்க செய்கிறார். ஏராளமான காரியம் சொல்லிட்டே போகலாம். கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தினால் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. christ வோடு கூட நம்மை உன்னதத்தில் உட்கார வைத்திருக்கிறார், உயர்ந்த ஸ்தானத்தில் உட்கார வைத்திருக்கிறார். நமக்கு அதிகாரங்களும் வல்லமைகளும் கொடுத்திருக்கிறார். உலகத்தை கெடுக்கிற பிசாசை துரத்தக்கூடிய அந்த வல்லமை நமக்குள்ள இருக்கிறது, அந்த அதிகாரம் நமக்குள்ள இருக்குது. லூக்கா 10:19 நான் வாசிக்கிறோம், என்ன வாசிக்கிறோம்? அவைகள் உங்களை சேதப்படுத்துவது இல்லை, நீங்கள் அவைகளை மேற்கொள்வீர்கள். ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ சத்துருவின் ஆயுதங்களை முறியடிக்குது. நமக்காக மாத்திரமல்ல, நம்மளுடைய பாதுகாப்பு, மற்றவர்களுக்காக, மற்ற யாருக்காகவும் நாம் ஜெபித்தாலும் கர்த்தர் அந்த அற்புதங்களை நம்மிலிருந்து செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். குமாரனை நம்பி காத்திருக்கிற நமக்கு ஒருபொழுதும் பலவீனம் தாக்கினாலும் நம்மை பலத்தால் இடைக்கட்டி, ஓடினாலும் இளைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். புது பலத்தந்து நம்மை காக்கிற தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தங்களினால், இந்த வாக்குத்தத்தினால் நம்முடைய சபையை, நம்முடைய ஐக்கியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பாதுகாப்பார். இயேசு christ வின் நாமத்தில் நன்றி பிதா.